அனைவருக்கும் வணக்கம். T N P S C group two group four ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி நம்ம எந்த வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் சிவிக்ஸ் குடிமையியலில் ஊடகமும் ஜனநாயகமும் இரண்டாம் பருவத்தில் இருக்குது. நம்ம ஏற்கனவே மாநில அரசு அப்படின்ற ஒரு பாடத்துக்கான வீடியோ கொடுத்துருக்கோம். இப்போ கொடுத்துருக்கிறது ஜனநாயகமும் ஊடகமும். அப்போ ஊடகம் ஜனநாயகத்தில் எந்த வித பங்களிப்பு அளிக்குது அப்படின்றத தான் இந்த வீடியோ முழுமையும் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான ஒரு பாடம். ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் செகண்ட் டேர்மில் இருக்குது, ஊடகமும் ஜனநாயகமும். முதல் கேள்வி, டேஸ் என்பது தொடர்பு கொள்ளும் முறையாகும். அப்போ ஒருவரை ஒருவர் தொடர்பு கொள்ளும் முறைக்கு ஊடகம் என்று பெயர். அப்போ ஊடகம் என்பது தொடர்பு கொள்ளும் முறையாகும். கேள்வி நம்பர் ஒன்று. கேள்வி நம்பர் ரெண்டு, மீடியா என்பது எம்மொழி சொல்? மீடியா என்பது எந்த மொழி சொல்? மீடியா என்ற ஆங்கில வார்த்தை மீடியம் என்ற வார்த்தையின் பன்மையாகும், ப்ளூரல். அப்போ பன்மைன்ற வார்த்தையிலேருந்து தான், அந்த மீடியம்ன்ற வார்த்தையிலேருந்து தான் மீடியா ஊடகம் என்ற வார்த்தை பிறந்திருக்கு. அப்போ மீடியான்றது எந்த மொழி சொல்? ஆங்கில சொல். அது ஒரிஜினல் வார்த்தை என்னது? மீடியம். அப்போ மீடியம் என்ற ஆங்கில வார்த்தையிலிருந்து பன்மையாகும் இந்த மீடியான்றது. கேள்வி நம்பர் மூணு, நவீன ஊடகங்கள் எவை? ஊடகம் ஊடகன்றீங்களா, அந்த நவீன ஊடகங்கள் எவை? இப்போ கரண்ட்டில் என்னென்ன ஊடகங்கள் நம்மகிட்ட இருக்குது அப்படின்றதான் இங்கே கொடுத்துருக்காங்க. வானொலி, எஃப்எம் ரேடியோ, தொலைக்காட்சி டிவி, நாளிதழ் நியூஸ் பேப்பரு, இணையம் இன்டர்நெட்டு. அப்போ இந்த நாலும் தான் நவீன ஊடகங்கள் அப்படின்னு நமக்கு சொல்கிறாங்க. அதாவது உலகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நம்ம கை நுனிக்கு கொண்டு வர்றது எது எது அப்படின்னா தொலைக்காட்சி, வானொலி, நாளிதழ், இணையம். இதுதான் நவீன ஊடகங்கள். நவீன ஊடக முறை என்றால் என்ன? அடுத்த கேள்வி. எடுத்துக்காட்டு பார்த்துட்டோம். அப்போ நவீன ஊடக முறை என்பது சிறு குறு அளவினால கூட்டங்கள், கருத்தரங்கங்கள், நாடகங்கள், பொதுக்கூட்டங்கள் மற்றும் கூத்துப்பட்டறை. நவீன ஊடக முறை. இப்போ நவீன இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக போகிறாங்க. எப்படின்னா, ஒரு சின்ன மெஜாரிட்டி இல்லாமல் மைனாரிட்டியை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு கருத்தரங்கம் நடத்துறது, நாடகங்கள் நடத்துறது, பொதுக்கூட்டங்கள் நடத்துறது, இதெல்லாமே நவீன ஊடக முறை அப்படின்றாங்க. கேள்வி நம்பர் அஞ்சு, டேஸ் என்பது மக்களின் பல்கலைக்கழகமாக கருதப்படுகிறது. இது ஒரு புக் பேக் கொஸ்டின். இதிலிருந்து கூற்று காரணம் கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. எது மக்களுடைய பல்கலைக்கழகமாக கருதப்படுது? என்ன பல்கலைக்கழகம்? முத பல்கலைக்கழகம்ன்றது என்னென்னா கல்வியின் அறிவு சுரங்கம். கல்வி ஏன் படிக்கணும், எதுக்கு படிக்கணும், எப்படி அதை பயன்படுத்துன்றதை சொல்லிக் கொடுக்குற இடம் தான் பல்கலைக்கழகம். அப்படி மக்களோட பல்கலைக்கழகம் எது கருதப்படுது அப்படின்னா அச்சு ஊடகம், அதாவது செய்தித்தாள். அச்சு ஊடகத்தை தான் இவங்க மக்களின் பல்கலைக்கழகம் என கூறுறாங்க. அப்போ அந்த கேள்வி தான் அஞ்சாம் நம்பர் கேள்வி. டேஸ் என்பது மக்களின் பல்கலைக்கழகமாக கருதப்படுகிறது. ஆன்சர் என்னது? அச்சு ஊடகம். ஏன் அப்படி சொல்கிறோம் சார்? அதான் காரணம். இது மக்களுக்கு தகவல்களை வழங்கக்கூடியதாகவும் கல்வி அறிவை ஊட்டக்கூடியதாகவும் பொதுமக்களின் காவலனாகவும் பாதுகாவலனாகவும் செயல்படுகிறது. அப்போ இந்த அச்சு ஊடகம் என்ன செய்யுது? மக்களுக்கு ஒரு டேட்டாவை கொடுக்குது. அந்த டேட்டாவை வச்சு இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணிடுறோம். ஓகேவா? அதை வச்சு பொதுமக்களின் பாதுகாவலாகவும் அது செயல்படுது அப்படின்றாங்க. அப்போ அச்சு ஊடகம் மக்களின் பல்கலைக்கழகம் என கருதப்படுவதற்கான காரணம் மக்களுக்கு தகவல்களை வழங்கக்கூடியதாகவும் கல்வி அறிவை ஊட்டக்கூடியதாகவும் பொதுமக்களின் பாதுகாவலும் செயல்படுகிறது. கேள்வி நம்பர் ஆறு, ஒவ்வொரு தனி மனிதனும் டேஸ் வெளிப்பாடாகும், ஊடகத்தின் வெளிப்பாடாகும். ஒவ்வொரு தனி மனிதனும் ஊடகத்தின் வெளிப்பாடாகும். புக் பேக் கொஸ்டின்பா. கேள்வி நம்பர் ஏழு, ஊடகம் எவற்றை உள்ளடக்கியது? ஊடகம் என்பது எவற்றை உள்ளடக்கியது? அச்சு, ஒலி, ஒளி என அனைத்து வகை பரப்பு சாதனங்களும் உள்ளடக்கியதான் இந்த ஊடகம். அச்சு நியூஸ் பேப்பரு, மேகசினு, ஒலி எஃப்எம்மு, அடுத்து இருக்க ஒலி டிவி, இதெல்லாம் சேர்ந்தது தான் ஊடகம் அப்படின்றாங்க. அப்போ ஊடகம் என்பது அச்சு, ஒலி, ஒளி என அனைத்து பரப்பு வகை சாதனங்களையும் உள்ளடக்கியதான் இந்த ஊடகம். கேள்வி நம்பர் எட்டு, தனி மனித தொடர்பு ஊடகம் என்றால் என்ன? அப்போ ஊடகத்தை ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று தனி மனித தொடர்பு ஊடகம், இன்னொன்று வெகுஜன ஊடகம். கேட்கலாம், கொஸ்டின் ரைஸ் பண்ணலாம். அப்போ ஊடகம்ன்றதை ரெண்டாக பிரிக்கிறோம். ஃபஸ்ட்டு ஊடகம்னா ஒருத்தரோட தொடர்பு கொள்ளும் முறை, ஓகேவா? அந்த ஊடகத்தை ரெண்டாக பிரிக்கிறோம். தனி மனித தொடர்பு, இன்னொன்று வெகுஜன தொடர்பு. அப்போ தனி மனித தொடர்புனா என்னென்னா, ஒரு நபர் மற்றொரு நபரோடு தனியாகவோ அல்லது குழுவாகவோ தொடர்பு கொள்ளும் முறை தான் தனி மனித தொடர்பு ஊடகம். ஒரு நபர் மற்றொரு நபரோடு தனியாகவோ அல்லது குழுவாகவும் தொடர்பு கொள்ள பயன்படுவது தனி மனித தொடர்பு ஊடகம். அப்போ எடுத்துக்காட்டு என்னென்ன? அடுத்த கேள்வி அதான். எடுத்துக்காட்டு கடிதங்கள், தொலைபேசி, அலைபேசி, மின்னஞ்சல், தொலைநகல். அப்போ தனிநபர் தொடர்புக்கு எடுத்துக்காட்டு. அப்போ தனிநபர் தொடர்பு ஊடகங்களுக்கு எடுத்துக்காட்டு கடிதங்கள், தொலைபேசி, அலைபேசி, மின்னஞ்சல், தொலைநகல். அடுத்து வெகுஜன தொடர்பு ஊடகத்திற்கு எடுத்துக்காட்டு. அப்போ என்னங்கன்னா, ஒரு இன்ஃபர்மேஷன் ஒன் டு ஒன்று, ஒரு ஆள் ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் மூலயமா சொன்னோம்னா அது தனிநபர். ஒரு ஆள் படிச்சுட்டு அதை பப்ளிஷ் பண்ணாங்கன்னா எல்லாரும் படிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுதான் வெகுஜன ஊடகம். எடுத்துக்காட்டு என்னென்னா செய்தித்தாள், வானொலி, தொலைக்காட்சி. வெகுஜன ஊடகத்திற்கு எடுத்துக்காட்டு செய்தித்தாள், வானொலி, தொலைக்காட்சி. அடுத்து மக்களாட்சியின் நான்காவது தூணுது ஊடகம். மக்களாட்சியின் நான்காவது தூணுது ஊடகம். டேஸ் மற்ற மூன்று துறைகள் செயல்பாட்டை வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வது. அதாவது சட்டமன்றம், நிர்வாகம், நீதித்துறை, இதுதான் அந்த மூணு துறை. அது கரெக்டாக செயல்படுதா அப்படின்னு வெளிப்படைத்தன்மையை உணர்த்துவது எது அப்படின்னா இந்த ஊடகம்தான். டேஸ் மற்ற மூன்று துறைகள் செயல்பாடுகளின் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வது எது? ஊடகம்தான். அந்த மூணு துறைகள் என்னென்ன? சட்டமன்றம், நிர்வாகம், நீதி.
கேள்வி நம்பர் பன்னெண்டு, அச்சு இயந்திரம் டேஸ் என்பவரால் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணில் கண்டுபிடிக்கப்பட்டது. அச்சு இயந்திரம் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணில் ஜோன்ஸ் கூட்டர்ஸ்பெர்க் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. ஸ்கூட்டர்ஸ்பெர்க் என்பவரால் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணில் அச்சு இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டது. ரொம்ப முக்கியமான கேள்வி. கேள்வி நம்பர் பதிமூணு, நாட்டின் தொலைதூர பகுதிகளில் வாழும் அனைத்து மக்களும் நாட்டின் பிற பகுதிகளில் என்ன நடக்கிறது என்பதை அறிந்து கொள்ள உதவுவது ஊடகம்தான். உலகத்தில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் உலகத்தின் எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது தான் ஊடகத்தோட மிகச்சிறிய தன்மை. அப்போ அதை தான் இங்கே கேள்வியை கேட்டிருக்காங்க. நாட்டின் தொலைதூர பகுதியில் வாழும் அனைத்து மக்களும் நாட்டின் பிற பகுதிகளில் என்ன நடக்கிறது என்பதை அறிய உதவுவது ஊடகம். குறுகிய தொடர்பு ஊடகம் எடுத்துக்காட்டு கேபிள் தொலைக்காட்சி, நேரடி அஞ்சல், கருத்தரங்கு. குறுகிய தொடர்பு ஊடகத்துக்கு எடுத்துக்காட்டு கேபிள் தொலைக்காட்சி, நேரடி அஞ்சல், கருத்தரங்கு. தொலைத்தொடர்பு ஊடகத்துக்கு எடுத்துக்காட்டு திரைப்படங்கள், தொலைக்காட்சி, வானொலி. ஏன்னா ரொம்ப தூரத்தில் இருந்தாலும் நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அது வார்த்தையே பாருங்கள். தொலைத்தொடர்பு ஊடகத்திற்கு எடுத்துக்காட்டு திரைப்படம், தொலைக்காட்சி, வானொலி. அப்போ அமெரிக்காவில் ஒரு இன்ஃபர்மேஷன் நடக்குதுன்னா அது நம்ம இந்தியாவில் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து கேள்வி நம்பர் பதினாறு, அச்சு உலகிற்கு எடுத்துக்காட்டு செய்தித்தாள், இதழ்கள், பத்திரிகைகள், புத்தகங்கள், சுவரொட்டிகள், அறிக்கைகள். அச்சு உலகத்திற்கு எடுத்துக்காட்டு செய்தித்தாள், இதழ்கள், பத்திரிகைகள், சுவரொட்டிகள், அறிக்கைகள். இணைய ஊடகத்திற்கு எடுத்துக்காட்டு கூகுள். இணைய ஊடகத்திற்கு எடுத்துக்காட்டு கூகுள். சமூக ஊடகத்திற்கு எடுத்துக்காட்டு கீச்சகம், முகநூல், வாட்ஸ்அப்பு, புலனம் அல்லது கட்செவி அஞ்சல், ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு. சமூக ஊடகத்திற்கு எடுத்துக்காட்டு அது தமிழில் ட்விட்டருக்கு கீச்சகம், ஃபேஸ்புக்குக்கு முகநூல், வாட்ஸ்அப்புக்கு கட்செவி அஞ்சல் அல்லது புலனம். கேள்வி நம்பர் பத்தொன்பது, மக்களை விழிப்போடு இருக்க செய்வது எது? ஊடகம்தான். டேஸ் மக்களை விழிப்போடு இருக்க செய்கிறதுனா ஊடகம். கேள்வி நம்பர் இருபது, அனைத்து தொலைக்காட்சி சேனல்களும் டேஸ் மற்றும் டேஸ் செய்திகளை ஒளிபரப்புகின்றன. அனைத்து தொலைக்காட்சி சேனல்களும் தேசிய மற்றும் பண்பாட்டு செய்திகளை ஒளிபரப்பு செய்கின்றன. அனைத்து தொலைக்காட்சி சேனல்களும் தேசிய மற்றும் பண்பாட்டு செய்திகளை ஒளிபரப்பு செய்கின்றன. அகில இந்திய வானொலி எந்த ஆண்டிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. ரொம்ப முக்கியமான கேள்வி. அகில இந்திய வானொலி எந்த ஆண்டிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. அதை ஆகாசவாணின்னு பெயர் மாற்றம் செஞ்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு. வானிலிருந்து வரும் ஒலி தமிழ் அதுக்கு அர்த்தம். ஆகாசவாணி பெயர் மாற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு. அதான் அடுத்த கேள்வி. ஆகாசவாணி என்னும் பெயர் சூட்டப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. வானிலிருந்து வரும் ஒலி. ஆகாசவாணி என்னும் பெயர் சூட்டப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு. அதுக்கு என்ன அர்த்தம்னா வானிலிருந்து வரும் ஒலி. டேஸ் அன்றாட நிகழ்வுகளை பற்றி நேர்மையாகவும் நுட்பமாகவும் நடுநிலையாகவும் தருகிறது. வெகுஜன ஊடகம். ஆன்சர் என்னது? வெகுஜன ஊடகம். என்னென்னது? தொலைக்காட்சி, வானொலி. அப்போ டேஸ் அன்றாட நிகழ்வை பற்றி நேர்மையாகவும் நுட்பமாகவும் நடுநிலையாகவும் தருகிறதுனா வெகுஜன ஊடகம். டேஸ் அரசின் கொள்கைகளுக்கு எதிராக மக்களின் உணர்வுகளை பிரதிபலிக்கும் சாதனமாக திகழ்கிறது. செய்தித்தாள். டேஸ் அரசின் கொள்கைகளுக்கு எதிராக மக்களின் உணர்வுகளை பிரதிபலிக்கும் சாதகமாக விளங்குகிறதுனா செய்தித்தாள்கள்.
இருபத்தஞ்சு, ஊடகங்களின் அடிப்படை நோக்கம் என்ன? ரொம்ப முக்கியமான கேள்வி. ஊடகம் அதோட எய்ம் என்ன, அதோட டியூட்டி என்ன? நேர்மையான, துல்லியமான, நடுநிலையான, நாகரிகமான மற்றும் நல்ல மொழி நடையில் மக்கள் நலன் சார்ந்த தகவல்கள், செய்திகள், கருத்துக்கள் ஆகியவற்றை மக்களுக்கு வழங்குவது. அப்போ மீடியாவோட நோக்கம் என்ன அப்படின்னா நேர்மையான, துல்லியமான, நடுநிலையான, நாகரிகமான மற்றும் நல்ல மொழி நடையில் மக்கள் நலன் சார்ந்த தகவல்கள், செய்திகள், கருத்துக்கள் ஆகியவற்றை மக்களுக்கு வழங்குவது. கூற்று ஒன்று, ஊடகமானது ஜனநாயகத்தின் முதுகெலும்பாகும். ஜனநாயகம் சமுதாயத்தில் ஊடகம் பொதுமக்களின் கருத்துக்களை செயல்படுத்தும் உந்து சக்தியாக உள்ளது. கரெக்டு தான், ரொம்ப கரெக்டு. ஏன்னா ஜனநாயகத்தில் ஊடகம் மக்கள் அவங்களோட எண்ணத்தை பிரதிபலிக்க உதவுது. அதை தான் அந்த ஒரு பாயிண்டில் சொல்லியிருக்காங்க. ஊடகமானது ஜனநாயகத்தின் முதுகெலும்பாகும், மொதல் பாயிண்ட்டு. ஜனநாயக சமுதாயத்தில் ஊடகம் பொதுமக்களின் கருத்துக்களை செயல்படுத்தும் உந்து சக்தியாக உள்ளது. ஆமாம், என்ன எல்லாருமே கருத்து தெரிவிக்கிற கருத்து சுதந்திரம் ஊடகத்தின் வாயிலாக வெளிப்படும். கூற்று நம்பர் ரெண்டு, ஜனநாயகத்தின் மதிப்புகளை பலப்படுத்தவும் மக்களுக்கு அறிவையும் வலிமையும் அளிக்கிறது. இது ரொம்ப ரொம்ப கரெக்டு. ஜனநாயகத்தின் மதிப்புகளை பலப்படுத்துது, மக்களுக்கு அறிவையும் வலிமையும் அளிக்குது. இதெல்லாம் எது கொடுக்குது? ஊடகம். கூற்று மூணு, வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வையும் அரசின் வெளிப்படைத்தன்மை அதன் பொறுப்பையும் உறுதி செய்கிறது. ஆமாம், ஊடகம்தான். வாக்காளர் ஓட்டு போட வேண்டிய அவசியத்தையும் அரசாங்கம் என்னென்ன கடமைகள் செய்ய வேண்டியதையும் சுற்றி காட்டுவது எதோட கடமை? ஊடகம் அப்படின்னு செய்கிறாங்க. அப்போ வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வையும் அரசின் வெளிப்படைத்தன்மை மற்றும் அதன் பொறுப்பையும் உறுதி செய்கிறது எது? ஊடகம். அப்போ கூற்று ஒன்று, ரெண்டு, மூணு அனைத்தும் சரி. கூற்று ஒன்று, ரெண்டு, மூணு அனைத்தும் சரி. இருபத்தி ஏழாம் நம்பர் கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. ஊடகம் இல்லாத ஜனநாயகம் என்பது டேஸ் ஆகும். சக்கரம் இல்லாத வாகனத்திற்கு ஒப்பாகும். அப்போ சக்கரம் இல்லாத வாகனம் ஓடுமா? ஓடாது. அப்போ ஊடகம் இல்லாத ஜனநாயகம் எப்படி இருக்கும்? அதை போலவே இருக்கும். அப்போ ஊடகம் இல்லாத ஜனநாயகம் என்பது சக்கரம் இல்லாத வாகனத்திற்கு ஒப்பாகும். கேள்வி நம்பர் இருபத்தி ஏழு, புக் பேக் கொஸ்டின். கீழ்கண்டவற்றுள் அச்சு ஊடகத்தில் கீழ் வருவது செய்தித்தாள். கீழ்கண்டவற்றுள் அச்சு ஊடகத்தின் கீழ் வருவது செய்தித்தாள். கீழ்கண்டவற்றுள் ஒளிபரப்பு ஊடகம் என்பது வானொலி. கீழ்கண்டவற்றுள் ஒளிபரப்பு ஊடகம் என்பது வானொலி. உலகின் உலகினை மக்களின் அருகாமையில் கொண்டு வந்த ஊடகம் தொலைக்காட்சி. உலகினை மக்களின் அருகாமையில் கொண்டு வந்த ஊடகம் தொலைக்காட்சி. வெகுஜன ஊடகம் என்பது வானொலி மற்றும் தொலைக்காட்சி, ரேடியோ எஃப்எம் மற்றும் டிவி. வெகுஜன ஊடகம் என்பது வானொலி மற்றும் தொலைக்காட்சி.
ஊடகம் ஏன் சுதந்திரமாக செயல்பட வேண்டும்? நடுநிலையான தகவலை தருவதற்கு. ஊடகம் ஏன் சுதந்திரமாக செயல்பட வேண்டும் அப்படின்னா நடுநிலையான தகவலை தருவதற்கு. உலகத்தினை சிறியதாகவும் மிக அருகாமையும் கொண்டு வந்த ஊடகம் வெகுஜன ஊடகம். ஏன் அப்படின்னா உலகத்தை சுருக்கிருச்சு, எங்கேயோ நடக்கக்கூடிய விஷயத்த உங்களுக்கு கண் முன்னாடி காட்டுறதில்ல, அதை தான் இங்கே கேள்வியாக கேட்டிருக்காங்க. உலகத்தினை சிறியதாகவும் மிக அருகாமையிலும் கொண்டு வந்தது வெகுஜன ஊடகம். நமது வாழ்க்கையை தீர்மானிக்கும் மதிப்பீடுகளின் தொகுப்பு நெறிமுறையாகும். எத்திக்ஸ், இங்கிலீஷில் எத்திக்ஸ் அப்படிம்பாங்க. நமது வாழ்க்கையை தீர்மானிக்கும் மதிப்புகளின் மொத்த தொகுப்பு நெறிமுறையாகும். இந்திய அரசின் வானொலி ஒலிபரப்பு நிறுவனம் ஆகாசவாணி என்றும் அகில இந்திய வானொலி என்றும் அழைக்கலாம். இந்திய அரசின் வானொலி ஒலிபரப்பு நிறுவனம் அகில இந்திய வானொலி எனவும் அல்லது ஆகாசவாணி எனவும் அழைக்கலாம். பொறுத்துக. குறு அளவினால ஊடகம் கருத்தரங்கு, சமூக ஊடகம் முகநூல், அச்சு ஊடகம் சுவரொட்டி, இணைய ஊடகம் கூகுள், ஒலிபரப்பு ஊடகம் திரைப்படங்கள். திருப்பி சொல்லலாமா? குறு அளவினால ஊடகம் கருத்தரங்கு, சமூக ஊடகம் முகநூல், அச்சு ஊடகம் சுவரொட்டிகள், இணைய ஊடகம் கூகுள், ஒலிபரப்பு ஊடகம் திரைப்படங்கள். ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டுப்பா. நான் ஆரம்பிக்கும் போது இந்த கேள்வியில் தான் ஆரம்பித்தேன், இப்போ முடிக்கும் போது இதே கேள்வியில் தான் முடிக்கிறேன். கூற்று: அச்சு ஊடகம் மக்களின் பல்கலைக்கழகம் என கருதப்படுகிறது. கூற்று: அச்சு ஊடகம் மக்களின் பல்கலைக்கழகம் என கருதப்படுகிறது. காரணம், பொதுமக்களுக்கு தகவலை வழங்குவதிலும் கல்வி அறிவு ஊட்டுவதிலும் பெரும் பங்கு வகிக்கிறது. பொதுமக்களின் காவலனாகவும் செயல்படுகிறது. அப்போ கூற்று காரணம் ரெண்டுமே சரி. கூற்று கூற்றுக்கான காரணத்தை சரியாக விளக்குது. கூற்று சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும்.